இந்த பர்த்திமேயுக்கு ஒரு என்னன்னா, இயேசு மாத்திரம் தெரியல, உங்களோட அப்பா பேர் தெரியும், உங்க அம்மா பேர் தெரியும், எந்த ஊரு தெரியும், என்ன காரியம் செய்யறது தெரியும், உங்களோட அதிசயம் தெரியும், உங்களோட அற்புதம் தெரியும், உங்களோட அன்பு தெரியும், உங்களோட வல்லமை தெரியும் அப்படின்னு எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, இயேசுவே தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் அப்படின்னு ஆரம்பிச்சார். அப்போ அநேகரை அதட்டினார்கள், பேசாதன்னு அதட்டினாங்க. வசனம் சொல்கிறது, பேசாத என்று கொஞ்ச நபர்கள் இல்ல, அநேகர் அதட்டினார்களாம். எப்படி அதட்டிருப்பாங்க? ஒரு பிச்சைக்காரர் ஒரு குருடர் ரோட்டில் உட்காந்துக்கிட்ட போயிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு அசிங்கமாக அதட்டும் அதட்டிருப்பாங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு கீழ்த்தரம் அதட்டும் அதட்டிருப்பாங்க. அவர் என்ன சொன்னாங்கன்னா, பேசாதே என்று அதட்டினாங்க. அவர் என்ன பேசினாரு? தப்பான பேசினாரா? எனக்கு இரங்கும் என்றார். பேசாத. இந்த உலகத்துல அநேக நேரத்தில் இந்த கடைசி காலத்தை வாழ நமக்கு இயேசுன்னு சொன்னாலே பேசாத அதட்டுற கூட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையா. ஆனா அங்க ஒரு பாடம் நமக்கு சொல்றாரு. சொல்லுவாங்க, திட்டுவாங்க, ஆனா முன்னிலும் அதிகமாக நான் கூட்டு பழகணும். வசனம் சொல்கிறது, அவர் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டார்.